உங்களுடைய ஒரு படம் தோற்கும் போது அந்த பழியை கூட நீங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் மக்கள் மீது போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளவு பெரிய வன்மம் இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் சொல்லி மக்கள்கிட்ட பூச்சாண்டி காட்டி மக்களை ஏமாத்த நினைச்சீங்க, உங்க சாயம் வெளுத்து விட்டது. இந்த மாதிரி ஒரு படம் கிடையாது, இந்த படம் இந்தியாவே வாயை புழக்கும், உலகமே வாயை புழக்கும், 2000 கோடி வசூல் பண்ணும், 50 லாங்குவேஜில் ரிலீஸ் பண்ற எல்லாமே பொய்.
இது மாதிரி ஒரு பெரிய பட்ஜெட் படங்களுக்கு இது மாதிரியான எதிர்மறையான விமர்சனங்களை நீங்க விமர்சகர்கள் முன் வச்சீங்களா?
இப்ப இந்தியன் 2க்கு எதிராக யாரும் எதிர்மறையான விமர்சனங்கள்லாம் முன் வைக்கலையா? விஜய் நடித்த கோட்டு படத்துக்கு எதிராக வைக்கலையா? பீஸ்ட் படத்துக்கு எதிராக வைக்கலையா?
ஹீரோ பின்னாடியே துரத்திட்டு போறாரு.
இரட்டை அர்த்த வசனங்கள் இருந்த படங்கள்லாம் சொல்றாங்க. ஓகே, உங்க kanguva படம் என்ன பெண்களை பெருமைப்படுத்துகிற படமா? அதுல திசா பட்டானி என்ன மாதிரி காஸ்டியூம் போட்டிருக்காங்க, அவங்க என்ன பண்றாங்க?
இப்ப சேம் டைம் சோசியல் மீடியா மேலையும் இப்ப இது மாதிரி சினிமா விமர்சகர்கள் மேலையும் ஒரு பழியை தூக்கி போடுறாங்கல்ல சார். ஆனா சேம் டைம் லப்பர் பந்து, கருடன் மாதிரியான படங்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறதே இது மாதிரியான சோசியல் மீடியாஸ் தானே.
ஒரு நல்ல படத்தை 1000 புழு சட்டை மாறன்கள் வந்தாலும் தோற்கடிக்க முடியாது. ஒரு மொக்க படத்தை 1,00,000 புழு சட்டை மாறன்கள் வாழ்த்தி பேசினாலும் வெற்றி அடைய வைக்க முடியாது. நாங்கள் இப்படி மதிக்கிற சூர்யா இப்படி ஒரு மோசமான படத்தை கொடுத்து விட்டாரே என்கிற ஆதங்கம் தான் இன்றைக்கு kanguva படத்துக்கு எதிரான விமர்சனமா வந்திருக்கே தவிர, சூர்யா வந்து நமக்கு பிடிக்காத நடிகர், இவரை ஒழிச்சு கட்டிடணும் அப்படிங்கிறதெல்லாம் நோக்கமே கிடையாது. என்ன இன்னும் சொல்ல போனா இதை நான் வந்து ஒரு ஸ்கேம்னு கூட சொல்லுவேன். ஒரு குறிப்பிட்ட தொகையில படத்தை எடுத்துட்டு அதுக்கு இப்படி ஒரு பில்டப் கொடுத்து மக்களிடமிருந்து அந்த பல நூறு கோடி பணத்தை அபகரிக்கிற ஒரு முயற்சி தான் அது.
kanguva படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் பலதரப்பட்ட விமர்சனங்கள் அந்த படத்தை பற்றி வந்துட்டு இருக்கு. ஆனா நடிகை ஜோதிகா அவர்கள் கொடுத்த ஒரு பதில் அப்படின்றது, நீங்க திட்டமிட்டு இந்த படத்து மேல ஒரு விமர்சனத்தை வந்து முன்வைக்கிறீங்க, இந்த படத்துல நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்கு, ஆனா அதை சொல்ல மாட்டேன்றீங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு அறிக்கை கொடுத்திருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது செத்து போன பாம்புக்கு குளுக்கோஸ் ஏத்துற கதை தான் ஜோதிகாவுடைய இந்த பதிவு. உங்களுக்கு தெரியும், kanguva படம் ரிலீஸ் ஆனது. அந்த படம் வந்து ஒரு மொக்க படம் அப்படிங்கிறது ஊடகங்களுடைய கருத்து மட்டும் இல்லை, பணம் கொடுத்து பார்த்த மக்களின் கருத்து. நான் 450 ரூபா கொடுத்து பார்த்தேன், நான் ஒரு ஆட்டோ ஓட்டுநர், கஷ்டப்பட்டு சம்பாரித்து 450 ரூபா கொடுத்து இந்த படத்துக்கு வந்தேன், இப்படி ஒரு கேவலமான படத்தை எடுத்து வச்சிங்களேன்னு கேரளாவில் ஒருத்தர் கதறினதை நம்ம பார்த்தோம். இங்கே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு வயசானவர் படத்தை பார்த்துட்டு பயங்கரமாக கொந்தளிச்சார். அதை பார்க்கும்போது நமக்கே பயமாச்சு, என்னடா இவர் இதயம் வெடிச்சிருவாரோங்கிற அளவுக்கு அவர் அப்படியே கொந்தளிச்சதை பார்த்தா, இது எல்லாமே மக்களுடைய அந்த ஏமாற்றத்தில் ஏற்பட்ட அதனுடைய வெளிப்பாடு தான் அது. யாருமே இங்கே ஹோட்டலில் ரூம் போட்டு இந்த படத்தை எப்படி காலி பண்ணி ஆகணும்னு ஒரு கோஷ்டி சேர்ந்து, இவங்க ஜோதிகா சொல்ற மாதிரி அப்படியே திட்டமிட்டு கோஷ்டி சேர்ந்து இந்த படத்தை நெகட்டிவ் பிரச்சாரம் செய்யலை.
ஒர்க் அதுக்காக யாரும் நினைக்கிறது இல்லை.
இது பணம் கொடுத்து படம் பார்த்தவனுடைய வைத்தறிச்சல். அது பல்வேறு வடிவங்களில் பல்வேறு வார்த்தைகளில் வெளிப்பட்டு இன்னைக்கு kanguva படம் வந்து ஒரு டிசாஸ்டர் அப்படிங்கிறது அது வந்து தீர்மானிச்சிருச்சு. இதுதான் நடந்ததே தவிர ஏதோ தமிழ்நாட்டு மக்களே இந்த படத்துக்கு எதிராக ஒன்று திரண்ட மாதிரியான ஒரு தோற்றத்தை இவர் ஏற்படுத்துகிறார். அது ரொம்ப தவறானது. இன்னும் சொல்லப்போனால் ஜோதிகாவுடைய திரை வாழ்க்கையிலும் சூர்யாவின் திரை வாழ்க்கையிலும் எத்தனையோ வெற்றி படங்கள் இருக்கு.
தோல்வி படங்கள் இருக்கு.
அந்த வெற்றியை கொடுத்தவர்கள் இந்த மக்கள் தானே. அன்னைக்கு என்னைக்காவது நீங்க இந்த மாதிரி பதிவு போட்டு எங்களுக்கு இந்த மாதிரி வெற்றியை கொடுத்தவங்களுக்கு நன்றின்னு சொல்லிடுறீங்களா? உங்களுடைய ஒரு படம் தோற்கும் போது அந்த பழியை கூட நீங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் மக்கள் மீது போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளவு பெரிய வன்மம் இருக்கு அப்படின்னு தான் கேட்க தோணுது. முதல்ல உங்களுடைய கண்டென்ட்டை போய் பாருங்க. இன்னொன்னு, காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுங்கிற மாதிரி ஒரு மொக்கப்படம் எடுக்கிறவனுக்கு கூட தன்னுடைய படம் பார்த்தீங்கன்னா ஒரு சேது, இது வந்து ஒரு காதல் கோட்டை அப்படின்னு தான் அவனுக்கு தோணும். நீ மக்கள் கிட்ட வரும்போது தான் மக்கள் அதை எடை போடுவான், இது நல்ல படமா மோசமான படமா மொக்க படமான்ட்டு. அந்த அடிப்படையில் kanguva படத்தை மக்கள் வந்து நிர்தாட்சணியமாக நிராகரித்திருக்கிறார்கள். அதற்கு காரணம் அந்த கண்டென்ட்ல ஒன்றும் இல்லை. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் சொல்லி மக்கள்கிட்ட பூச்சாண்டி காட்டி மக்களை ஏமாத்த நினைச்சீங்க, உங்க சாயம் வெளுத்து விட்டது. இதுதான் உண்மை. ஸோ நீங்க உங்களை ரியலைஸ் பண்ணாம மக்கள் மீது பழி போடுவதெல்லாம் ஒரு மிகப்பெரிய அயோக்கியத்தனம்.
சேம் டைம் ப்ரொமோஷனுக்காக அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்களே சரி, படத்தோட இயக்குனர் ஆகட்டும், ப்ரொடியூசர் ஆகட்டும், ஆக்டர் ஆகட்டும், இது ஒரு பெரிய சிக்கலா மாறிடுது அந்த படத்துக்கு. இப்போ இந்தியன் 2க்கு இதே மாதிரி நடந்ததை பார்த்தோம். படம் வந்து பிரம்மாண்டமா இருக்க போகுது அப்படின்லாம் சங்கர் வந்து அவரோட பெஸ்ட்டை கொடுத்துருக்காரு அப்படின்லாம் பேசினாங்க. ஆனா படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் அப்படியே அது மாறிடுச்சு. சேம் டைம் இந்த கங்குவாலே அது நடந்திருக்குன்னு பாக்குறீங்களா?
கங்குவாவில் தான் மிகப்பெரிய அளவில் நடந்தது. இந்தியன் 2ல கூட இந்த அளவுக்கு நடக்கவே இல்லை. கங்குவாவில் இவர்கள் பேசிய பேச்சையெல்லாம் போய் பார்த்தா, அது இன்னைக்கு kanguva படத்தை பார்த்து விட்டு ரிலீஸுக்கு முன்பு இவர்கள் பேசிய பேச்சையெல்லாம் நீங்கள் அப்படி தொகுத்து பார்த்தீங்க அப்படின்னா இவர்கள் நம்மை வந்து எந்த அளவுக்கு அடி முட்டாளா நினைச்சாங்கிறத நீங்க புரிஞ்சுக்கலாம். அதாவது என்னை புத்திசாலி என்று நினைத்து கொள்கிற உரிமை எனக்கு இருக்கு, அதுக்கு நான் யார்கிட்டையும் கேட்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா உங்களை முட்டாள்னு நினைக்கிற உரிமை எனக்கு இருக்கா? கண்டிப்பா கிடையாது. அப்படி ஒருத்தன் நினைச்சானா அவனை விட ஒரு அயோக்கியன் யாருமே இருக்க முடியாது. இந்த kanguva யூனிட்டை பொறுத்தவரை ஒட்டுமொத்த தமிழ் மக்களை முட்டாள்னு நினைச்சுக்கிட்டு பேசின பேச்சு தான் இது. இந்த மாதிரி ஒரு படம் கிடையாது, இந்த படம் இந்தியாவே வாயை புழக்கும், உலகமே வாயை புழக்கும், 2000 கோடி வசூல் பண்ணும், 50 லாங்குவேஜில் ரிலீஸ் பண்ற எல்லாமே பொய். எல்லாம் பொய்னா மக்களை ஏமாற்றி முதல் 2 நாட்கள்ல தியேட்டருக்கு வர வச்சு அவர்களுடைய காசை பறிக்கிற ஒரு பகல் கொள்ளை தான் அது. என்ன இன்னும் சொல்ல போனா இதை நான் வந்து ஒரு ஸ்கேம்னு கூட சொல்லுவேன். ஒரு குறிப்பிட்ட தொகையில படத்தை எடுத்துட்டு அதுக்கு இப்படி ஒரு பில்டப் கொடுத்து மக்களிடமிருந்து அந்த பல நூறு கோடி பணத்தை அபகரிக்கிற ஒரு முயற்சி தான் அது. நீங்க ஒரு பொருளை வந்து வாங்குறீங்க, ஒரு ஹோட்டல்ல போய் ஒரு பிரியாணி வாங்குறீங்க, அது நல்லா இருக்குங்கிற நம்பிக்கையில தான் நம்ம போய் வாங்குறோம். அது நல்லா இல்லை, அது வந்து ஒரு கெட்டு போன பொருளுக்கும் போது நம்ம அந்த நிறுவனம் மீது வழக்கு தொடர்றோம், அந்த நிறுவனத்தை வந்து நம்ம கேள்வி கேட்கிறோம்ல. கிட்டத்தட்ட சினிமாவையும் அந்த மாதிரி நம்ம கேள்வி கேட்கணும். ஆனா நம் சட்டப்படி அதற்கான வழிவகை இல்லாததினால் இவர்கள் சுலபமாக நம்மளை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க.
இது வந்து இந்தியாவுக்கான எல்லா படம், பேன் இண்டியா ஃபிலிம் எல்லா லாங்குவேஜ்லயும் இருக்கு, அதிகப்படியான பட்ஜெட் அப்படின்றத இது பண்ணி மக்களை வந்து கவர்ந்து இழுக்கிறாங்களா?
ஆமா, அதுதான் உண்மை. இன்னும் சொல்லப்போனா இந்த படத்துக்கு இவர்கள் சொல்கிற பட்ஜெட் அளவுக்குலாம் இந்த படத்தினுடைய தயாரிப்பு செலவு கிடையாது. சினிமா தெரிந்தவர்களுக்கு தெரியும். இது பார்த்தீங்கன்னா கிரீன் மேட்டில் எடுக்கப்பட்டு விஎஃப்எக்ஸ் பண்ணப்பட்ட ஒரு படம் தான். ஆனால் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஏதோ 350 கோடியில எடுத்தோம், 400 கோடியில எடுத்தோங்கிற மாதிரியான ஒரு பில்டப்பை பண்ணி இந்த மாதிரி செய்திகளை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஊதும் போது மக்கள் என்ன பண்ணுவான், நம்பிடுவான். அடடா, இந்த படம் வந்து 400 கோடியில எடுத்தாங்களா, 2000 கோடி வசூல் பண்ணுமா, 50 மொழியில லாங்குவேஜில் ரிலீஸ் ஆகுதா, அப்போ இது ஏதோ ஒரு மிகப்பெரிய படம் போல இருக்குன்னு இவன் மொதல் நாளே அந்த படத்தை பார்க்கறதுக்கு ஓடி வருவான்.
போயிடுவாங்க.
ஸோ இது வந்து ஒரு வகையான ஸ்கேம் தான். மொத்தத்தில் மக்களை ஏமாற்ற நினைத்தார்கள். மக்கள் வந்து முதல் காட்சியிலேயே விழித்து கொண்டார்கள். அது அவர்களுக்கு ரிவர்ஸ் ஆயிடுச்சு. இதுதான்.
சார், சேம் டைம் ஜோதிகாவோட அறிக்கையில ஒரு லைன் நம்ம அடிக்கோடிட்டு பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னன்னா, இது மாதிரி ஒரு பெரிய பட்ஜெட் படங்களுக்கு இது மாதிரியான எதிர்மறையான விமர்சனங்களை நீங்க விமர்சகர்கள் முன் வச்சீங்களா அப்படின்ற மாதிரியான கேள்வியும் கேட்கிறாங்க.
இப்ப இந்தியன் 2க்கு எதிராக யாரும் எதிர்மறையான விமர்சனங்கள்லாம் முன்வைக்கலையா? விஜய் நடித்த கோட்டு படத்துக்கு எதிராக வைக்கலையா? பீஸ்ட் படத்துக்கு எதிராக வைக்கலையா? அஜித் நடித்த விவேகம் படத்துக்கு எதிராக வைக்கலையா? எல்லா பெரிய படங்களுக்கு மேலும் விமர்சனங்கள் வைக்கப்படுது. இன்னொன்னு, விமர்சனம் என்பது பெரிய படம் சின்ன படங்கிறது அல்ல அளவுகோல்.
சின்ன படம்
இது வந்து மக்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா? நீ மக்கள்கிட்ட ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தின, அதை நம்பி அவன் தியேட்டருக்கு வந்தான், அவனை இந்த படம் வந்து சந்தோஷப்படுத்துச்சா இல்லையா, இந்த அடிப்படையில் தான் விமர்சனமே தவிர பெரிய படத்துக்கு விமர்சனம் கிடையாது, சின்ன படத்துக்கு தான் விமர்சனம் பண்ணுவாங்க, அல்லது சூர்யா படத்தை தான் விமர்சனம் பண்ணுவாங்க, விஜய் படத்தை விமர்சனம் பண்ண மாட்டாங்கன்னு அர்த்தம் கிடையாது. எல்லாத்துக்கும் மேல நீங்க மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். பணம் கொடுத்து தியேட்டருக்கு வந்த ஒருத்தன் தான் ஏமாந்து விட்டதாக கதறுகிறான். அவனுக்கு உங்களுடைய வார்த்தை என்ன, உங்களுடைய ஆறுதல் என்ன, அதை சொல்லுங்க. அதை சொல்றாங்க, அரை மணி நேரம் படம் அப்படி இப்படிதான் இருந்தது, என்ன அதுக்கப்புறம்லாம் படம் சூப்பர் அப்படின்னா, அப்ப நல்லா இல்லாத அரை மணி நேரத்தையும் அந்த தியேட்டர் படத்துல வச்சுங்க, அதை தூக்கி எறிய வேண்டியதானே.
நல்லா தான் இருந்துச்சு.
அப்ப என்ன அர்த்தம்? மக்கள் வந்து பார்க்கட்டும் அப்படிங்கிறது தானே அர்த்தம் உங்களுக்கு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா பெரிய படங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா பெண்களை அவமானப்படுத்திய படங்கள், இரட்டை அர்த்த வசனங்கள் இருந்த படங்கள்லாம் சொல்றாங்க.
ஹீரோ பின்னாடியே துரத்திட்டு போறாரு
ஓகே, உங்க kanguva படம் என்ன பெண்களை பெருமைப்படுத்துகிற படமா? அதுல திசா பட்டாணி என்ன மாதிரி காஸ்டியூம் போட்டிருக்காங்க, அவங்க என்ன பண்றாங்க, பெண்களுக்கு பெண் இனத்துக்கே பெருமை சேர்க்கிற மாதிரி எதுவும் பண்ணிட்டாங்களா? ஒண்ணுமே இல்லை. அப்ப இதெல்லாம் தெரிஞ்சும் வந்து இந்த படத்தை வந்து நீங்க சும்மா வந்து அப்படி ஊதுறது இருக்குல்ல. இன்னும் சொல்லப்போனா அவங்க சொல்றாங்க, நான் ஒரு நடிகையாக சொல்லவில்லை, ஒரு சினிமா ஆர்வலராக சொல்றேன்னா அதெல்லாம் பொய்.
நடிகை சொல்றேன்.
நீங்கள் சூர்யாவின் மனைவியாகத்தான் இந்த விஷயத்தையே சொல்றீங்க, அப்படித்தான் எங்களால் எடுத்துக்க முடியும்.
சேம் டைம் இந்த கொஸ்டின் உங்ககிட்ட கேட்க தான் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மீடியம் இருக்குல்ல சார், இப்போ ஒரு படம் வந்து ஒரு 20-30 வருஷம் முன்னாடி ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா அந்த படத்தை பத்தின விமர்சனங்கள் ஒரு 2 வாரத்துக்கு அப்புறம் தான் ஒரு பத்திரிகையில வெளியே வரும். டிவி வந்ததுக்கு அப்புறம் அதுல விமர்சனங்கள் வந்துச்சு. இப்போ சோசியல் மீடியா அப்படின்றது படம் வரத்துக்கு முன்னாடியே அந்த படத்தை பத்தின ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை மக்கள்கிட்ட உருவாக்கிடுதா?
இல்லை, அது கால மாற்றம், நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. முன்ன எப்படின்னா நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு படத்தினுடைய ரிவ்யூ அப்படிங்கிறதே படம் ரிலீஸ் ஆகி ஒரு வாரம் கழித்து தான் வரும். என்ன அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த தியேட்டரில் படங்கள் ஓடிக்கிட்டு இருக்கும்.
ஓடிட்டு தான் இருக்கும்.
அந்த மக்கள் எப்படி தியேட்டருக்கு வருவாங்கன்னா அதற்கு முன்பு நீங்கள் சொன்ன செய்திகள் பல்வேறு பத்திரிகைகளில் வந்திருக்கும், அதை வச்சு அவங்க தியேட்டருக்கு வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி டிவி வந்தது, இணையதளம் வந்தது, இன்னைக்கு யூடியூப் வந்தது. அதுக்கப்புறம் இவங்களே என்ன பண்ணாங்கன்னா மக்களை ஏமாற்றுவதற்காக ஒரு உத்தியை கண்டுபிடிச்சாங்க. என்னன்னா காலையில 11 மணிக்கு தான் முதல் காட்சி அப்படிங்கும்போது இவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தியேட்டரை வாடகைக்கு எடுத்து அங்கே வந்து ஒரு அதிகாலை 6 மணி, 7 மணி, 5 மணி, 9 மணின்னு ஒரு காட்சியை ஃபிக்ஸ் பண்ணிட்டு இவர்களே பார்த்தீங்கன்னா தங்கள் ரசிகர் மன்றங்கள் மூலமாக பார்வையாளர்கள் கொண்டு போய் அங்கே உட்கார வச்சு இவர்களே ஒரு 20 யூடியூப் சேனல் அங்கே கூப்பிட்டு FDFSங்கிற பேரில் இவர்களுடைய கருத்துக்களை வந்து போட்டு அதை பப்ளிசிட்டியாக மாற்றினாங்க. அதான் இவன் எல்லாமே காசை வாங்கிட்டு படத்துக்கு வந்தவன் நெரேட்டிவ் செட் பண்ணி படம் சூப்பர் ஆஹா ஓஹோன்னு இவன் சொல்லுவான்.
ஒரு நரேட்டிவை செட் பண்றாங்க,
இதை பார்த்து மக்கள் ஏமாந்து தியேட்டருக்கு வந்தாங்க. ஸோ இந்த மாதிரி வீடியோக்களுக்கு ஒரு பெரிய வியூஸ் கிடைக்க ஆரம்பிச்சவொடனே ஊடகங்கள்லாம் என்ன பண்ணிடுச்சுன்னா தங்களுக்கு அருகில் இருக்கிற தியேட்டர்களை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க. அங்க படம் பார்த்தது யார் அப்படின்னா இந்த மாதிரி பணம் வாங்கிட்டு வந்து பார்த்த பெய்டு ஆடியன்ஸ் கிடையாது, காமன் ஆடியன்ஸ். இவனை மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த படத்தை பத்தி பாசிட்டிவா கூவணுங்கிற அவசியம் அவனுக்கு கிடையாது. அவன் காசு கொடுத்து பார்த்தவன். படம் நல்லா இருக்கும்போது நல்லா இருக்குங்கிறான், நல்லா இல்லைங்கும் போது நல்லா இல்லைங்கிறான். துரதிருஷ்டவசமாக நல்லா இல்லாத படங்கள் அதிகம் வருவதால் அந்த FDFS உடைய ரிவ்யூ அப்படிங்கிறது பயங்கர டிரான்ஸ்பரண்டா மாறி பல படங்களுடைய தோல்விக்கே காரணமாக இன்னைக்கு அமைஞ்சிருச்சு. ஆக இந்த உத்தியை கண்டுபிடித்ததே இந்த சினிமாக்காரர்கள் தான். மக்களை ஏமாற்ற இவர்கள் கண்டுபிடித்த அந்த உத்தி இன்றைக்கு அவர்களையே காலி பண்ணிட்டு இருக்கு. அதுதான் விஷயம்.
இப்போ சேம் டைம் சோசியல் மீடியா மேலையும் இப்போ இது மாதிரி சினிமா விமர்சகர்கள் மேலேயும் ஒரு பழியை தூக்கி போடுறாங்கல்ல சார். ஆனால் சேம் டைம் லப்பர் பந்து, கருடன் மாதிரியான படங்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறதே இது மாதிரியான சோசியல் மீடியாஸ் தானே. ஆனால் அப்படி இருக்கிறப்ப ஒரு சினிமாவில் இவ்வளவு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆன ஜோதிகா இதை மாதிரி பேசுறது அப்படின்றது எப்படி நம்ம பாக்குறது?
நிச்சயமா இல்ல, அவங்க என்னன்னா அந்த kanguva மீதான தவறை மறைத்து தன்னுடைய பதிவுகள் மூலமாக அந்த படத்துக்கு மீண்டும் ஒரு பரபரப்பை கூட்டுவதற்காக பண்ண ஒரு வியாபார தந்திரம் தான் அது. ஜோதிகாவுக்கு தெரியாதா? படத்துல ஒண்ணும் இல்லை, அதனால படம் விழுந்துருச்சு, இந்த செத்த பாம்பை இனி யாராலையுமே காப்பாற்ற முடியாதுன்னு தெரிந்தும் தன் பங்குக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குளுக்கோஸ் கொடுத்துருக்காரு. அப்படித்தான் நம்ம எடுத்துக்க முடியும். இப்ப நீங்க சொல்ற மாதிரி ஒரு படத்தினுடைய வெற்றிக்கும் தோல்விக்கும் வந்து அந்த படத்தினுடைய கண்டென்ட் தான் காரணம். ஒரு நல்ல படத்தை 1000 புளு சட்டை மாறன்கள் வந்தாலும் தோற்கடிக்க முடியாது. ஒரு மொக்க படத்தை 1,00,000 புளு சட்டை மாறன்கள் வாழ்த்தி பேசினாலும் வெற்றி அடைய வைக்க முடியாது. இதுதான் யதார்த்தம்.
சேம் டைம்
ஆனா இந்த யதார்த்தம் இவங்களுக்கு தெரியல. ஒரு மொக்க படத்தை எல்லா பத்திரிகையும் சேர்ந்து தூக்கி விட்டா ஓடிரும்னு நினைக்கிறாங்க. அது தவறு. அந்த யதார்த்தத்தை இவங்க முதல்ல புரிஞ்சுக்கணும்.
இப்ப நீங்க சொல்ற மாதிரி இப்ப போகும் இடம் வெகும் தூரம்லன்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படம் ரிலீஸ் ஆனப்ப யாருக்குமே தெரியல. ஆனா சோசியல் மீடியாஸ்லயும் உங்களை மாதிரி ஆட்கள் தொடர்ந்து பேசுறப்பையும் தான் அந்த படம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருது. அப்படின்றப்ப இவங்க இது மாதிரி திட்டமிட்டு இவங்க சூர்யா மேல மட்டும் தொடர்ந்து பழி சுமத்துறாங்க, சூர்யா வந்து டார்கெட் பண்றாங்க அப்படின்ற அந்த விமர்சனத்தை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? உண்மையுமே சூர்யா
சூர்யா மேல யாரு டார்கெட் பண்றா? சூர்யாவை டார்கெட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன, நோக்கம் என்ன, அதை முதல்ல சொல்லுங்க. என்ன இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டு மக்கள் சூர்யாவை வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் கொண்டாடிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா சினிமா அபிமானம் இல்லாமல் நீங்க சமூக அரசியல் அப்படிங்கிற அந்த தளத்தில் பார்த்தாலும் விஜய் அஜித்தை விட சூர்யாவுக்கு தான் பலருக்கும் தமிழ்நாட்டு மக்கள் வந்து அவர் மீது அபிமானமும் ஒரு நல்ல மரியாதையும் வச்சிருக்காங்க.
அரசியல் புரிதலும் இருக்கு அவருக்கு.
அரசியல் புரிதலும் இருக்கு. நீட் உட்பட பல்வேறு விஷயங்கள் அவர் வந்து குரல் கொடுத்திருக்காரு. அகரம்ங்கிற ஒரு ஃபவுண்டேஷன் வச்சு பல ஏழை மாணவர்களுக்கு கல்வி உதவிகள் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த அடிப்படையில் சூர்யாவை வந்து இந்த தமிழ்நாடு தலையில தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கு. இதுதான் உண்மை. இன்னும் வெளிப்படையா சொல்லணும் அப்படின்னா, நாங்கள் இப்படி மதிக்கிற சூர்யா இப்படி ஒரு மோசமான படத்தை கொடுத்து விட்டாரே என்கிற ஆதங்கம் தான் இன்றைக்கு kanguva படத்துக்கு எதிரான விமர்சனமா வந்திருக்கே தவிர, சூர்யா வந்து நமக்கு பிடிக்காத நடிகர், இவரை ஒழிச்சு கட்டிடணும் அப்படிங்கிறதெல்லாம் நோக்கமே கிடையாது. இதை முதல்ல இவங்க புரிஞ்சுக்கணும். எப்பயுமே பார்த்தீங்கன்னா நாம் யார் மீது அதிக அன்பு வச்சிருக்கோமோ, யார் மீது அதிக அக்கறை கொள்கிறோமோ அவர்கள் மீது தான் நம்ம வந்து அட்வைஸும் வந்து அதிகமாக இருக்கும். நாம் ஒருத்தனை வந்து சட்டையே பண்ணலை, இவன் எக்கேடு கட்டு ஒளிஞ்சா நமக்கு என்ன நினைக்கிற ஒருத்தன் குறித்து நம்ம ஏதாவது கவலைப்படுவோமா? அவனை கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணுவோமா? அது தரதலை எக்கேடு கட்டு போகட்டும் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். ஆனால் நம்ம ஒருத்தனை கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணுறோம் அப்படின்னா நாம் அவன் மீது நம்பிக்கை வச்சிருக்கோம், இவன் இன்னும் வளர வேண்டிய உயரம் நிறையா இருக்கு, இவன் தப்பான வழியில போயிடக்கூடாது அப்படிங்கிற அந்த அக்கறை மிகுதியில தான் அதெல்லாம் வரும். ஸோ சூர்யாவை பொறுத்த வரைக்கும் அப்படித்தான். தமிழ் மக்கள் அவரை மரியாதை வச்சிருக்காங்க அவர் மீது, அவரை வந்து நல்ல இன்னும் அவர் உயரணும்னு நினைக்கிறாங்க. அந்த அடிப்படையில் வந்த விமர்சனமாக தான் இதை அவர் எடுத்துக்கணும்.
சார், சிறுத்தை சிவாவோட அடுத்த லைனப் என்னவா சார் இருக்க போகுது? அவர் இவ்வளோ பெரிய படம், பெரிய பட்ஜெட் பண்ணாங்க, பட் அது சரியா போகல, ஒரு எதிர்மறையான விமர்சனங்கள் வர ஆரம்பிச்சிருக்குன்றப்ப இதுக்கப்புறம் சிறுத்தை சிவாவோட அடுத்த லைனப் என்னவா சார் இருக்க போகுது?
சிறுத்தை சிவாவுடைய அடுத்த லைனப் என்பது அஜித்தை வைத்து ஒரு படம் எடுப்பதாக இருந்தார். அதை வந்து சன் பிக்சர்ஸ் தயாரிப்பதாக ஒரு பேச்சு இருந்தது. அப்போ சமீப காலமான வந்த தகவல் என்னன்னா, சன் பிக்சர்ஸ் அந்த ப்ராஜெக்டை வேணான்ட்டாங்க, அதனால வேற ஒரு தயாரிப்பாளருக்கு இவர் பண்ண போறார் அப்படிங்கிற தகவல் தான் இருக்கு. பட் இப்போ இந்த படம் இப்படி ஒரு டிசாஸ்டர் ஆனதால் அந்த அஜித் ப்ராஜெக்ட் வந்து வளருமா அல்லது அப்படியே டிராப் ஆயிடுமா அப்படிங்கிறது தெரியல. பட் இந்த கட்டத்தில் அது உறுதியான தகவல் இல்லை.
சார், இறுதியா ஒரு கேள்வி சார். இப்போ இத்தனை வருடம் படத்துல நடிச்சு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவர் சூர்யா அவர்கள். அவரே படத்துல வந்து கதை கேட்கிறப்பே ஆகட்டும், இல்ல படத்தை பாக்குறப்பே ஆகட்டும், இல்ல இந்த விஷயங்கள்லாம் தவறா இருக்கு, இதெல்லாம் நம்ம சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்ற அட்வைஸ் கூட அவர் கொடுக்க மாட்டாரா? ஏன் இது மாதிரி தவறுகள் நடக்குது?
இல்லை, அதில் ரெண்டு விஷயம். அவர் அட்வைஸ் கொடுக்காமல் இருந்ததால் இந்த படம் இவ்வளவு மொக்கையாச்சா அல்லது அவர் கதையில் தலையிட்டதால் இப்படி மொக்கையாச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. உண்மை என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அதே நேரம் பார்த்தீங்கன்னா சூர்யா இந்த படத்தை தலையிட்டு இருக்க மாட்டார் அப்படிங்கிற அடிப்படையில் சொல்லணும்னா சூர்யாவிடம் கேட்பதற்கு நம்ம கிட்ட ஒரு கேள்வி இருக்கு. என்னன்னா, உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்க்கை கொடுத்தது பாலா, கௌதம் மேனன், சுதா கொங்கரா போன்ற இயக்குனர்கள், ஹரி போன்ற இயக்குனர்கள். அவர்களோடு மறுபடியும் இணையும் போது பார்த்தீங்கன்னா இது சரியில்லை அது சரியில்லை. என்ன வணங்கான்லேருந்து நீங்கள் பாதி படம் முடிந்த நிலையிலே அதுலேருந்து நீங்கள் வெளியில் வந்தீங்க.
வணங்கான்ல இருந்து வெளியே வந்தார்ல.
கௌதம் மேனனை பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கையின் மூலமாக அந்த ப்ராஜெக்ட்லேருந்து வெளியே அனுப்புனீங்க. ஹரியை அலைய விட்டு கடைசியில் டேட் இல்லைன்னு சொன்னீங்க. சுதா கொங்காரா படத்தை நீங்களே தயாரிப்பதாக இருந்து கடைசியில் அவரையும் வெளியில் அனுப்பிச்சிங்க. ஸோ இவர்களிடமெல்லாம் இப்படி ஒரு கராரான முகம் காட்டிய சூர்யா ஏன் சிறுத்தை சிவாவிடம் காட்டவில்லை அப்படிங்கிறது தான் நம்முடைய கேள்வி.
ஓகே, நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார். நேரம் கொடுத்தமைக்கு நன்றி. Thank you.
ரொம்ப நன்றி.